அனைவருக்கும் வணக்கம். இன்று December 27. இன்றைய நாளுடைய மிக முக்கியமான சிறப்பு என்னவென்று கேட்டால், தமிழ் ஆட்சி மொழி சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது 1956 December 27 தான் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. ஏன்னா 1950 இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்கு என்றால், அவரவர்கள் பகுதிக்கேற்ப அந்தந்த மொழிகளை பேசிக்கொள்ள சட்டத்தை ஏற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் ஆட்சி மொழி சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1956 December 27 ஆகும். இந்த நன்னாளிலே நாம் திருக்குறளை பார்க்க இருக்கின்றோம். திருவள்ளுவர் எந்த இடத்திலுமே தமிழ் என்ற ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லைங்க. ஏன்னா அப்போ உலகம் பூரா ஒரே மொழி தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் தமிழ் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட ஒரு சொல்லை சொல்லாமலேயே சொல்லியிருக்கின்றார். ஆகவே திருக்குறளில் எங்கு தேடினும் தமிழ் என்ற வார்த்தை இல்லாத காரணத்தால் தமிழ் என்றால் இனியவை, நல்ல சொற்களை கூறுதல். ஆகவே இனியவை கூறல் என்ற அதிகாரத்தில் உள்ள 10 குறட்பாக்களையும் இந்த பகுதியிலே காண இருக்கின்றோம். இனியவை கூறல் அதிகாரம் 10. இன்சொலால் ஈரம் அலை இப்படி இளவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்த ஈதலின் நன்றே முகனமர்ந்த இன்சொலன் ஆகப்பெறின் முகத்தானமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினதே அறம். துன்புறும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவர்க்கு. பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலை பிரியா சொல். சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் குலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இந்த 10 திருக்குறள் தாங்க தமிழ் மொழியினுடைய பெருமையை உலகம் பூரா சொல்லக்கூடியதாக அமைகிறது என்பது என்னுடைய கருத்து. முதல் திருக்குறள், இன்சொலால் ஈரம் அலை இப்படிரு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். ஒருவர் பேசுகின்ற பேச்சிலே என்னென்ன கலந்துருக்கணும் அப்படின்னா, ஈரம், அதாவது ஈரம்னா கருணை இருக்கணுங்க பேசுகிறப்பயே, அலை அன்பு இருக்கணும், இப்படிரு வஞ்சகம் இல்லாத தன்மை இருக்கணும், செம்பொருள் உண்மை இருக்கணும், இத்தனையும் கலந்துருக்கணும் அப்படிங்கிறது ஒன்றாவது திருக்குறளுடைய விளக்கம். முகத்தானமர்ந்து இனிது நோக்கி அகத்தானம் இன்சொல்லுதே அறம். ஒருவனுடைய முகத்தை பார்த்து இனிய சொற்களை சொல்வதே அறம் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அகனமர்ந்து இதழ் என்னன்றே முகனமர்ந்து இன்சொலனாகப்பெறும். ஒருவனுடைய அகத்திலே தோன்றுகின்ற சொற்கள் முகத்தின் வழியாக வெளிப்படும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். பணிவுடையன் இன்சொல்லனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. நீங்கள் பணிவாக இருந்தால் போதுங்க, உங்களுக்கு அணியே தேவையில்லை, அணிகள் எதுவுமே தேவையில்லை. நம்ம கைக்கு மோதிரம் போட்டுக்கணும், கழுத்துக்கு செயின் போட்டுக்கணும், இந்த மாதிரி ஒரு ஆடம்பர பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. யாருக்கு என்று கேட்டால் பணிவுடையன். துன்புறும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொல்லவருக்கு. துன்பமே வராதுங்க. நல்ல சொற்களை கூறிக்கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு துன்பமே வராது. அல்லவை இதை அறம் பெருகும் நல்லவை நாடு இனிய சொல்லின். உங்களுக்கு இருக்கின்ற துன்பங்களெல்லாம் நீங்கி நல்லவையே பெருகும். எப்பொழுது என்றால் நீங்கள் இனிமையான சொற்களை சொல்கின்ற பொழுது. நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைவிரியா சொல். உங்களுக்கு நல்லதையே தரும் பண்பின் தலைவிரியா சொல், நல்ல சொற்களை எல்லாம் கூறுகின்ற பொழுது. எவ்வளோ அற்புதமான திருக்குறள் பாருங்க. சிறுமையில் நோங்கி சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். நீங்கள் சிறுமை என்றால் சிறிய சொற்கள், தீய சொற்களை சொல்லாமல் இருந்தால் இந்த பிறவியில் மட்டுமல்ல அடுத்த பிறவியிலும் உங்களுக்கு நன்மை தரும் என்று சொல்கின்றார். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது. எவ்வளோ அற்புதம். கடைசியில் 8 திருக்குறளை வள்ளுவர் பணிவாக பேசிக்கிட்டே வந்தாருங்க.
அப்போ கேட்டவங்க இனிமையான சொற்களை சொன்னாங்க. கேட்காதவங்கள வள்ளுவர் கடைசியில் எச்சரிக்கை செய்கின்றார். எச்சரிக்கை செய்கின்ற பொழுது கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மதிப்பை குறைக்கிறார் பாருங்க. இன்சொல் இனிது என்றால் காண்பான். ஏயா இவ்வளோ தூரம் நான் இன்சொல்லை பற்றி சொல்லிட்டேன், இதனுடைய நன்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ளாத எவன் எவன் கொலோ, ஏன்டா இப்படி வன் சொல் பேசுகிறீங்க அப்படின்னு கடைசியாக எச்சரிக்கை செய்கிறாருங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே அன்பாக சொல்லுவார், அப்புறம் கொஞ்சம் பணிவாக சொல்லுவார், அப்புறம் கொஞ்சம் மரியாதையாக சொல்லுவார், கடைசியாக பார்த்தீங்கன்னா வேகம் எடுத்துருவார். அவர் மனுஷர் தானே, அவர் கடைசியில் எச்சரிக்கை செய்கின்றார். கடைசியாக ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறாரு பாருங்க, முடிவு. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருக்குறளில் முடிவு சொல்லுவாங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க வந்தற்று. மனிதனே, ஒரு மரத்திலே பழங்கள் நிறைந்திருக்கிறது, காய்கள் நிறைந்திருக்கிறது, நீ எவற்றை தேர்ந்தெடுப்பாய் என்பது உன்னுடைய சாய்ஸு. அப்போ நல்ல சொற்களும் தீய சொற்களும் இருக்கின்ற பொழுது நீ எதை தேர்ந்தெடுப்பாய் என்பது உன்னுடைய விருப்பம் தான். அதைத்தான் வள்ளுவர் சொல்றார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க வந்துட்டு. நல்ல சொற்கள் இருக்கின்ற பொழுது தீய சொற்களை பேசுவது ஒரு மரத்தில் இருக்கின்ற பழங்களை எல்லாம் விட்டுவிட்டு காய்களை சாப்பிடுவது போன்றதாகும். ஆகவே என்ற தமிழ் ஆட்சி மொழி சட்டம் நிறைவேற்றப்பட்ட நன்னாளிலே நாம் தமிழ் மொழியிலேயே முடிந்தவரை பேசி நம் தாய் தமிழை வளர்ப்போம். நன்றி.